வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க பெருந்தொகை நிதி ஒதுக்கீடு அரசு அறிவிப்பு. கல்வித்துறை அதிகாரிகளின் நிலுவைத் தொகை அரசிடம் எதிர்க்கட்சி எம்பி விடுத்த கோரிக்கை. அரசுக்கு எதிராக லட்சக்கணக்கான விவசாயிகளை வீதிக்கு இறக்குவோம், விவசாய அமைப்பு எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் உள்ள மதுபான சாலைகளுக்கு பூட்டு. அனுரவின் யாழ் விஜயத்தால் வெடித்த புதிய சர்ச்சை, பாதுகாப்பு அமைச்சு விளக்கம். யுத்தத்தை முடித்தார் என்பதற்காக மஹிந்தவை தோளில் சுமந்து கொண்டு திரிய முடியாது, பிரதியமைச்சர் பகிரங்கம். புலம்பெயர் அமைப்புகளை திருப்திப்படுத்த மஹிந்தவை பழிவாங்கும் அனுர சாகர குற்றச்சாட்டு. தமிழக மீனவர்கள் பத்து பேர் கைது. இடைநிறுத்தப்பட்டிருந்த தவணை பரீட்சைகள் மீண்டும் இன்று ஆரம்பம்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தொகை நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
அதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தொன்னூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து கல்வித்துறையுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நிலுவைத் தொகையையும் செலுத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிண கவிரத்ன தெரிவித்துள்ளார்.
அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் அதிபர் ஆசிரியர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவையில் மூன்றில் இரண்டு பங்கு சம்பளத்தையும் ஏனைய அனைத்து கல்வித்துறையுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நிலுவைத் தொகையையும் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக தொன்னூற்றி ஏழின் கீழ் இரண்டு சுற்று நிருபத்தால் ஏற்பட்ட சம்பள முரண்பாட்டை தீர்த்து தற்போதைய அரசாங்கம் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சிகளுடன் இணங்கியதை போன்று நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் மாத்திரம் முரண்பாடுகளில் மூன்றில் ஒரு பகுதி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது. எனினும் அந்த சந்தர்ப்பத்திலும் கல்வி நிர்வாக சேவை, ஆசிரியர் கல்வி சேவை, ஆசிரியர் ஆலோசனை சேவை உள்ளிட்ட சேவைகளில் உள்ள அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய மூன்றில் ஒரு பங்கு சம்பள நிலுவை கிடைக்கப்பெறவில்லை எனவும் கூறியுள்ளார்.
நெல்லுக்கான உத்தரவாத விலையை விரைவாக நிர்ணயிக்காவிடின் அரசாங்கத்திற்கு எதிராக லட்சக்கணக்கான விவசாயிகளை வீதிக்கு இறக்குவோம் என தேசிய விவசாய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ரவீந்து பாகுட தெரிவித்துள்ளார்.
மாத்தறையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும், நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும், அரிசி மாபியாக்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என விவசாயிகளின் அடிப்படை பிரச்சினைகளை கடந்த ஆண்டு தோளில் சுமந்து கொண்டு திரிந்த விவசாயத்துறை பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன இன்று விவசாயிகளுக்கு எதிராக செயற்படுகிறார். விவசாயிகளின் அடிப்படை பிரச்சினைகளை குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இன்று விவசாயிகளின் கோரிக்கைகளை அலட்சியப்படுத்துவதை வெட்கமடைகிறோம். விவசாயிகளுக்கு வழங்குவதாக குறிப்பிட்ட உர நிவாரணம் இதுவரை வழங்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தின் அழிவு விவசாயத்துறையிலிருந்தே ஆரம்பமானது. நெல்லுக்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் வெகு விரைவில் தீர்மானிக்க வேண்டும். இல்லையில் அரசாங்கத்துக்கு எதிராக பல லட்ச விவசாயிகளை வீதிக்கு இறக்குவோம் என்றார். இந்த நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை இந்த வாரம் அறிவிக்கப்படும் என வர்த்தக வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடப்பட உள்ளது.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வாறு அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடப்படவுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற துணைப்பொருளின் கீழ் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் நாளை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் ராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கையை நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு சுதந்திர தின அணிவகுப்பில் எந்த கவச வாகனங்களும் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அத்தியாவசியமான செயற்பாடுகளுக்கு மாத்திரம் வரையறுத்து மக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைத்து இம்முறை சுதந்திர தின விழா இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான மூன்று விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான எந்தவொரு விமானமும் குறித்த விஜயத்தின் போது பயன்படுத்தப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. தனது உத்தியோகபூர்வ காரை பயன்படுத்திய ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்ததாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதியின் பயண ஏற்பாடுகள் தொடர்பில் இணையத்தில் பரவிய செய்திகள் முற்றிலும் தவறானவை என அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தினூடாக அறிக்கை ஒன்றை விடுத்து பாதுகாப்பு அமைச்சு இவ்வாறு விளக்கம் அளித்துள்ளது.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பதற்காக மஹிந்த ராஜபக்ஷவை தோளில் சுமந்து கொண்டிருக்க முடியாது என இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். கொலன்னாவ பகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாடு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு செலவுகள் இயலுமான வகையில் குறைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் பாதுகாப்பு உட்பட செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு வழங்கப்பட்ட அரசு இல்லங்களை மீளப்பெறுவதற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கே, கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோர் நாகரிகமான முறையில் அரசு இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, சந்திரிகா பண்டாரநாயக்க மற்றும் மைத்திரிபால இன்றும் அரசு இல்லங்களில் தான் உள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை முடித்தார் என்பதற்காக அவரை தோளில் சுமந்து கொண்டு திரிய முடியாது. அவருக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளார்கள். தமது பெற்றோரை பிள்ளைகள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷவை பார்த்துக் கொள்வதற்கு அவரது மூன்று பிள்ளைகளுக்கு முடியாவிடின் அவருக்கும் அவரது பாரியாருக்கும் வீடு வழங்கலாம். ஆனால் அவரது மூன்று பிள்ளைகளையும் அரசாங்கத்தால் பராமரிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அரசாங்கம் பழிவாங்குகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று கிராமத்திற்கு கிராமம் மக்கள் சந்திப்பை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி anurakumaradissanayake ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. பொருளாதார மீட்சிக்கு சர்வதேச நாணய நிதியத்தை தவிர்த்து வேறு எந்த திட்டத்தையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தவில்லை. மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. மாறாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைத்து அரசு இல்லங்களை மீளப்பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அரசாங்கம் பழிவாங்குகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசு இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகின்றார்கள். ஆனால் இதுவரையில் மஹிந்த ராஜபக்ஷவை அரசு இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமான கடிதத்தை அனுப்பவில்லை. முடிந்தால் உத்தியோகபூர்வ அறிவிப்பை எழுத்து மூலமாக விடுவிக்க வேண்டும் என்ற சவாலை அரசாங்கத்துடன் முன்வைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கல் செயற்பாடுகளை நீதிமன்றத்தினூடாக தோற்கடிப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று கிராமத்திற்கு கிராமம் மக்கள் சந்திப்பை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாடு மற்றும் வெளியேற்றம் நாளுக்கு நாள் உயர்வடைந்துள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக அரசியல் கைதுகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. எனக்கு எதிராகவும் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. நல்லாட்சி அரசாங்கத்திலும் எமக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இருப்பினும் எந்த குற்றச்சாட்டுகளும் சட்டத்தின் முன் நிரூபிக்கப்படவில்லை. நீதிமன்றத்தின் மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. அரசியல் பழிவாங்கல் செயற்பாடுகளை நீதிமன்றத்தின் ஊடாக தோற்கடிப்போம். குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக விசாரணை கட்டமைப்பை பலவீனப்படுத்துவதையும் அச்சுறுத்துவதையும் அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்தின் பலவீனத்தை கிராமத்திற்கு கிராமம் எடுத்துரைப்போம்.
கடந்த கால தவறுகளை திருத்திக் கொண்டுள்ளோம். ஆகவே பல்வேறு காரணிகளால் எம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் எம்முடன் இணையலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எமது பலத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்களை தேடி வருவதாக அரசாங்கம் கூறும் பொய் தொடர்பில் இன்றைய தினம் நாட்டுக்கு அம்பலப்படுத்தப்பட உள்ளதாக பிவித்துருக்கில உறுமயவின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவரை தேடி வருவதாக பொய்யை எழுதி அரசாங்கம் உள்ளூராட்சி தேர்தலை குறிவைத்து நாடகம் நடத்த தயாராகி வருவதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இன்றைய தினம் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி அவர் அதனை வெளிப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மண்டபத்தை சேர்ந்த மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேலும் அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு மன்னார் கடற்பரப்பில் கைதான மீனவர்களை இலங்கையில் உள்ள மன்னார் கடற்கரை முகாமிற்கு அழைத்து சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை தகவல் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பரீட்சைக்கு முன்னதாக வினாக்கள் கசிந்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் வடமத்திய மாகாணத்தில் காலவரையறையின்றி இடைநிறுத்தப்பட்டிருந்த தரம் பதினொன்றுக்கான தவணை பரீட்சைகள் மீண்டும் இன்று முதல் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
அதன்படி பௌத்தம் மற்றும் தமிழ் பாடங்கள் தவிர்ந்த ஏனைய அனைத்து பாடங்களும் இன்று முதல் நடைபெறவுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் சமன்குமார தெரிவித்தார். அத்துடன் இந்த பரீட்சைக்கான வினாத்தாள்கள் வடமத்திய மாகாணத்தில் உள்ள கோட்டக்கல்வி அலுவலகங்களில் களஞ்சியப்படுத்தப்பட்டு பரீட்சை தினத்தன்று சம்பந்தப்பட்ட அதிபர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பரீட்சைக்கான வினாத்தாள்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள கோட்டக்கல்வி அலுவலகங்களுக்கு விசேட காவல்துறை பாதுகாப்பும் வழங்கப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்தார்.
கந்தகுழி பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன.
இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. தனியார் மின்சார உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை கோபுரத்தின் ஒரு பகுதி திடீரென தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இடிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவ்விடத்தில் குறித்த நிறுவனத்திற்கு சொந்தமான ஐந்து காற்றாலை கோபுரங்கள் இருப்பதாகவும் அவற்றில் ஒன்றின் ஒரு பகுதி இவ்வாறு இடிந்து விழுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காற்றாலை கோபுரம் இடிந்து விழுந்ததில் ஒரு வீடு முற்றிலுமாக சேதமடைந்ததோடு அருகில் அமைந்துள்ள இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இருப்பினும் கோபுரம் இடிந்து விழுந்த நேரத்தில் வீடுகளில் யாரும் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
கொள்ளுப்பட்டியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த இருபத்தி நான்கு வயதுடைய பிரித்தானிய பெண் உயிரிழந்தமை தொடர்பில் குறித்த விடுதியின் உரிமையாளரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அத்துடன் இந்த சம்பவம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொள்ளுப்பட்டி ஆர் ஏ டி மெல் வீதியில் உள்ள விடுதியொன்றிற்கு கடந்த முப்பதாம் தேதி மூன்று வெளிநாட்டவர்கள் வந்து தங்கியுள்ளனர். அவர்களில் முப்பது வயதுடைய ஜேர்மன் பிரஜை ஒருவரும் இருபத்தி ஏழு வயதுடைய அவரது மனைவியும் இருபத்தி நான்கு வயதுடைய பிரித்தானிய பெண் ஒருவரும் அடங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வெளிநாட்டவர்கள் மூவரும் அந்த விடுதியில் மூன்றாவது மாடியில் உள்ள அறையொன்றில் தங்கியிருந்த போது கடந்த முப்பத்தி ஓராம் தேதி அவர்களுக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்டுள்ளது. அவர்களின் உடல்நிலை மோசமடைந்தமையினால் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த பிரித்தானிய பெண் உயிரிழந்தார். சிகிச்சை பெற்று வரும் ஜெர்மனிய பெண்ணின் நிலைமையும் மோசமடைந்து வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த வெளிநாட்டவர்கள் தங்கியிருந்த அறைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சென்று விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் குறித்த அறைக்கு முத்திரையிட்டனர். அந்த அறைக்கு பூச்சிகளை கட்டுப்படுத்தும் வகையில் ஒரு வகையான வாயு வீசப்பட்டிருந்தது. குறித்த வாயுவை பயன்படுத்திய பிறகு அந்த அறை எழுபத்தி இரண்டு மணி நேரம் மூடப்பட்டிருக்க வேண்டும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். அதற்கமைய உரியவாறு விடுதி ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்திருந்த போதிலும் குறித்த மூன்று வெளிநாட்டவர்களும் அந்த வாயுவை சுவாசித்ததன் விளைவாக நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தொடர்புடைய விடுதியில் தங்கியிருந்து பதினெட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் தனியார் பன்றி பண்ணை ஒன்றில் நோய் தொற்று காரணமாக உயிரிழந்து பன்றியின் உடலை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி மன்றுக்கு அறிக்கையிடுமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிளிநொச்சி செல்வா நகர் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான பன்றி வளர்ப்பு பண்ணையில் திடீரென தொடர்ச்சியாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட பன்றிகள் உயிரிழந்தன. இந்த நிலையில் குறித்த பண்ணையிலிருந்து ஒரு தொகுதி பன்றிகளை வேறு ஒரு பண்ணைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட சமயம் கால்நடை வைத்திய அதிகாரியினால் குறித்த பண்ணையாருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கானது கிளிநொச்சி மாவட்ட நீதிவான் நீதிமன்ற பதிவில் நீதிவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உயிரிழந்த பன்றியின் மாதிரிகளை பெற்று மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மன்று கட்டளையிட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த பண்ணையில் உயிரிழந்த பன்றியின் மாதிரிகள் உயிருடன் உள்ள ஏனைய பன்றிகளின் இரத்த மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனையில் உள்ள மிருக வைத்திய ஆராய்ச்சி பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கால்நடை வைத்திய அதிகாரி இ கனகரத்னம் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.